இலங்கையில் நிலவும் நெருக்கடி காரணமாக மன்னாரில் இருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வர் இன்று காலை தமிழகத்திற்கு ஏதிலிகளாக வருகை தந்துள்ளனர்.
अरे अपना एंटायर क्रू आ जाओ बाहर। टोपी उतारिए, सब कुछ उतार। आगे को लेके अपना सामान आगे रख पहले।
மன்னாரில் இருந்து நள்ளிரவில் ரகசியமாக படகில் பயணித்து தனுஷ்கோடியின் முதலாவது தீடையில், அதாவது மணல் திட்டு வந்து தரையிறங்கிய அகதிகளை அவதானித்த தமிழக மீனவர்கள் கரையோர காவல் படையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இந்த தகவலின் அடிப்படையில் கடலிற்கு சென்ற இந்திய கரையோர காவல் படையினர் நால்வரையும் மீட்டு தனுஷ்கோடியில் வைத்து ராமேஸ்வரம் மரைன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீசார் மேலதிக விசாரணைகளின் பின்னர் மண்டபம் அகதி முகாமில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இவ்வாறு அகதிகளாக சென்றவர்கள் மன்னர் திருக்கேதீஸ்வரம் பகுதியை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன், மனைவி, இரு பிள்ளைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் இலங்கையில் இருந்து 22/3/2022க்கு பின்னர் இதுவரையில் 88 குடும்பங்களை சேர்ந்த 288 பேர் அகதிகளாக தமிழகம் வந்த நிலையில் இன்று நால்வர் வருகை தந்துள்ளனர். நன்றி.